அனைவருக்கும் வணக்கம். மீனராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜூலை மாதம் பணத்தை பதுக்க தெரியாமல் அவதியுறும் மீனராசினியர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே மீனராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது இந்த மாதத்தினுடைய ஆரம்பத்தில் மேஷத்தில் சுக்கிரனும், மிதுனத்தில் குரு பகவானும் சூரியனும், கடகத்தில் புதனும், சிம்மத்தில் கேதுவும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும் ராகுவும் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மீனராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில் மீன ராசியை சேர்ந்த பூரட்டாதி 4ஆம் பாதம் முதல் உத்திரட்டாதி ரேவதி வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதுமே குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இந்த ஜூலை மாத ஆரம்பத்திலிருந்தே ராசிக்கு 4இல் குரு, 2இல் சுக்கிரன், பக்தி உணர்வு அதிகரிக்குங்க. படிப்படியான அமைப்பு உண்டு என்பதை கிரக நிலைகள் அறிவுறுத்தது. அது மட்டும் இல்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் பூஜையில் இருப்பதில் மனம் ஈடுபடுங்க. அதிகமாக ஆன்மீகத்தில் உங்களுடைய மனம் ஈடுபட இருக்கு. மனதில் இருக்கும் சுமைகளை இறுக்கி வைக்க ஒரு நபர் கிடைப்பாங்க. பேச்சில் கடுமை குறைந்து இனிமை தவழுங்க. அதனால் குடும்பத்தில் சற்று குழப்பங்கள் விலகி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் 6இல் செவ்வாய் வெற்றியை தருவார். போட்டித் தேர்வுகள் எழுதியிருந்தால் அதில் வெற்றி பெற வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. வேலை மாற்றங்கள் வரலாங்க. வெளிநாடு செல்லும் நிகழ்ச்சிகள் சற்று தாமதப்படலாம். 2இல் சுக்கிரன் இருப்பதால் பண பிரச்சனைகள் வருவதற்கு வழி இல்லைங்க. ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் பண பிரச்சனை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதே போல் 4இல் புதன் தனது சொந்த வீட்டில் ஆட்சி பெற்றிருப்பதால் சற்று கூர்மையுடன் சிந்தித்து பிரச்சனைகளுக்கு விடை காண இருக்கீங்க. இல்லறத்தில் இனிமை தவழக்கூடிய ஒரு தருணமாதான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயத்தில் ராகுவும் சனியும் செவ்வாயினுடைய பார்வையில் இருப்பதால் திடீர் முடிவுகள் எடுக்கும் சூழ்நிலை உருவாகலாம். சற்று நிதானம் தேவை. 4இல் சூரியன் இருப்பதாலும் அர்த்தாஷ்டம குரு இருப்பதாலும் சுகங்கள் குறையும், விரோதங்கள் அதிகரிக்குங்க. எனவே நீங்களாகவே எதிலும் முன்கருத்து சொல்ல வேண்டாம். கேட்டாலே தவிர வாயை திறக்க வேண்டாங்க. இன்னும் சொன்னால் கேட்டு கொண்டிருப்பதோடு ஒரு புன்னகையை பதிலாக தந்துவிட்டு நகருங்க.
பாதி பிரச்சனைகள் குறையும் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அது மட்டும் இல்லாம மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சென்ற மாதத்தை போன்றே குரு சுக்கிரன் ஆகிய இருவரும் உதவிகரமாக நிலையில நீடிக்கிறாங்க. வருமானம் என்பது இந்த ஜூலை மாதம் முழுவதுமே திருப்திகரமாக நீடிக்குதுங்க. ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்தால் நினைத்தவை முடிக்கும் ஆற்றல் கொண்ட உங்களுக்கு ஒவ்வொரு செயலிலும் தயக்கமும் தடங்களும் ஏற்படும். இனம் புரியாத அச்சம் மேலிடருக்கு. கூடுமான வரையில் தேவையற்ற அலைச்சல்களை குறைத்துக் கொள்ளுங்க. உடல் நலன்ல கவனமாக இருப்பது அவசியங்க. செலவுகள் அதிகமாக இருப்பினும் பெரும்பாலும் அவை சுப செலவுகளாகவே இருக்குங்க. இதற்கு காரணம் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானமான கும்பம் சனி பகவானுடைய ஆட்சி வீடாக இருப்பதுதாங்க. பாக்கியஸ்தானத்திற்கு உங்களுடைய ராசிநாதனின் சுப பார்வை கிடைப்பதும் நன்மைகளையே அளிக்க வல்லது. பல வருடங்களாக கவலை அளித்து வந்த சொத்து சம்பந்தமான பிரச்சனை ஒன்று நல்லபடியாகவே தீர இருக்குது. நீதிமன்ற வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மீனராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு. இருந்தாலும் கூட வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஜூலை மாதம் முழுவதும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது பார்த்து வரும் வேளையில் பொறுப்புகள் கூடுங்க, அலைச்சல்கள் அதிகரிக்க இருக்கு. ராசிநாதனான குரு பகவான் ராகுவினால் தொடர்ந்து ஏற்பட்டு வந்த தோஷத்தை பெருமளவில் குறைப்பதால் உங்களுடைய கடமைகள்ல மனதை செலுத்த இயலுங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்க இருக்கு. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. புதிய வேலைக்கு முயற்சி செய்து வரும் மீன ராசியினருக்கு கடின முயற்சிக்கு பிறகு வேலை கிடைக்க இருக்கு. அது மட்டுமில்லாமல் தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் இடமாற்றமும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த இடமாற்றத்தை ஏற்றுக்கொள்ளுங்க. ஏனென்றால் இந்த இடமாற்றத்தின் காரணமாக நல்ல ஒரு முன்னேற்றத்தை இப்போது நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. மீன ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தையில் நியாயமற்ற போட்டிகள் அதிகரிக்கும். இடைத்தரகர்களால் பல காரணங்களை காட்டி பணம் பறிப்பார்கள். உற்பத்தியாளர்கள் தங்களுடைய உற்பத்தியை அளவோடு வைத்துக் கொள்வது நல்லதுங்க. இக்காலகட்டங்கள்ல அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல சரக்குகள் தேங்கி போவதை தவிர்க்க உதவும். நிதி நிறுவனங்களுடைய நெருக்கடியும் பிரச்சனைகளும் கவலை அளிக்குங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வரவேண்டிய பாக்கிகளை வசூலிப்பதில் புதிய பிரச்சனைகள் தலைதூக்கும். சக கூட்டாளிகளுடன் கருத்து வேற்றுமை ஏற்படக்கூடுங்க. பொறுமை நிதானம் மிக மிக அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் ஓரளவு உங்களுக்கு சாதகமாக இருப்பதால் வருமானம் போதிய அளவிற்கு இருக்குங்க. எதிர்பார்த்திருந்த சில நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகுங்க. திரைப்படத்துறையினருக்கு தேவையற்ற வாக்குவாதமும் எதிர்பாராத பிரச்சனைகளும் ஏற்பட்டு கவலை அளிக்கும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. மீனராசியை சேர்ந்த அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் கட்சியில் செல்வாக்கு அதிகரிக்குங்க. உயர்மட்ட தலைவர்களுடன் ஏற்பட்டு வந்த வாக்குவாதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கு. உங்கள் மீது நம்பிக்கை அதிகரிக்குங்க. வீண் அபவாதமும் நீதிமன்ற வழக்குகள்ல சிக்கிக்கொள்ளும் சாத்தியக்கூறுகளும் உள்ளது. கிரகநிலைகள் முன்கூட்டியே எடுத்துக்காட்டும் பட்சத்தில் பேச்சிலும் செயலிலும் பிற கட்சி பிரமுகர்களுடன் பழகுவதிலும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். ஒரு சிலர் வேறு கட்சிக்கு மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. எத்தகைய முடிவானாலும் உணர்ச்சி வசப்படாமல் நிதானமாக யோசித்து முடிவெடுப்பது மிக மிக நல்லது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல மீன ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை மாதம் முழுவதுமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் அனுகூல நிலையில் வலம் வந்த புதன் தற்போது அனுகூலமற்ற நிலைக்கு மாறியிருக்கிறார். வித்யாஸ்தானமும் சிறிது தோஷம் ஏற்பட்டுள்ளதால் மிக பாடுபட்டு நீங்கள் படிக்க வேண்டி வருங்க. மனதில் தேவையில்லாத கவலையும் தவறான எண்ணங்களும் ஏற்படக்கூடும். குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வ வழிபாடு அவசியம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் வெளிநாடு சென்று விசேஷ உயர்கல்வி பயில வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. செவ்வாய் தொடர்ந்து அனுகூலமற்ற நிலையில் சஞ்சரிப்பதால் பருவம் தவறிய மழையினால் பயிர்கள் சேதமடையுங்க. விளைச்சலும் வருமானமும் அளவோடு இருக்குங்க. ஆடு மாடுகள் பராமரிப்பில் பணம் விரயமாகும். இருந்தாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்களின் நன்மையை பாதுகாக்கும் கிரகங்கள் குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இருவரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பதால் இந்த ஜூலை மாதத்தில் நீங்கள் சில நன்மைகளை தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியையும் நிறைவையும் அளிக்க இருக்கு. குடும்பத்தில் அமைதி நிலவ இருக்கு. ஏழரை சனியினுடைய தாக்கம் உங்களுடைய ஆரோக்கியத்தை ஓரளவுக்கு பாதிக்கக்கூடும். மன நிம்மதி குறையுங்க. கணவன், குழந்தைகள் ஆகியோருடன் சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்பட்டு மனவேதனை மனதை அரிக்குங்க. வேலை பார்க்கும் மீனராசி பெண்மணிகள் அலுவலகத்தில் தங்களுடைய சக்திக்கு மீறி உழைக்க நேரிடும். சில தருணங்கள்ல மேலதிகாரிகளுடைய அதிருப்திக்கு ஆளாக நேரிடும். அதனால் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது அவசியங்க. இக்காலகட்டங்கள்ல கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது சனிக்கிழமைகள்ல பகல் உணவு ஒரு பொழுது மட்டும் அருந்தி உபவாசம் இருப்பது மிகச்சிறந்த பரிகாரமாகும். திருநள்ளாறு தரிசனம் சனி தோஷத்தை போக்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.